ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி ரொம்ப அருமையான மாங்காய் ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவைப்படும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் மாங்காய் ரசம் செய்யறதுக்கு இந்த மாதிரி 2 மாங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு மாங்காய் எடுத்திங்கன்னா கூட போதும். 2 பச்சை மிளகா. இந்த மாங்காயை வந்து நம்ம இப்போ சுட்டு எடுத்துக்க போகிறோம். பச்சை மிளகாயும் இந்த அளவுக்கு நல்லா வந்து அது வந்து வெந்து வரணும். ஓகேங்களா? ஓகே, இது நல்லா இப்போ வெந்துருச்சு. இது நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா, நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி தோலெல்லாம் ஃபுல்லாக உரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா வேக வச்சிட்டிங்க அப்படின்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது வந்து ஓரளவுக்கு பச்சை மாங்காய், இது வந்து ரொம்ப பச்சை மாங்காய் நான் இப்போ எடுத்துருக்கிறது. இப்போ வந்து இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி ஜாரில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயையும் மாங்காயையும் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரசம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடுகு, சீரகம், கருவேப்பந்தழை, மிளகு, கொஞ்சமாக பெருங்காய கட்டி, இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணி கலந்தும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கலந்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். 2 மாங்காய் போடுறப்போ உங்களுக்கு ரசம் ரொம்பவே நிறைய வரும். உங்களுக்கு கம்மியாக வேணும், நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம் அப்படின்னா ஒரு மாங்காய் எடுத்துட்டிங்கன்னா போதும். மஞ்சள் தூள். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்காட்ட நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க கொதிக்க உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் திக்காகும். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். நுர கட்டி எப்படி கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை. அவ்வளோதாங்க, நம்ம அருமையான மாங்காய் ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.